பிஸ்மில்லா, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to taste of umminoor. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஐஸ்கிரீம் பிரியர்கள் எல்லாருக்குமே ஒரு ஹெல்த்தியான ஐஸ்கிரீம் ரெசிபி தான். இந்த ஐஸ்கிரீமை நீங்கள் இது வரைக்கும் சாப்பிட்டு பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது இனிமேல் கடையில் போயிட்டு ஒரு வெனிலாவோ பட்டர்ஸ்காட்சுன்னு எந்த ஐஸ்கிரீமும் வாங்கி சாப்பிட மாட்டீங்க. அவ்வளோ ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ரிச்சான ஐஸ்கிரீம், வாயில் வச்சதுமே அப்படியே கரைஞ்சி போகிற மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஐஸ்கிரீம் நம்ம வீட்லேயே ரெடி பண்ணலாம். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நமக்கு தேவையானது முழு பச்சை பயிறு. இது வந்து ஒரு கப்பில் முக்கால் அளவு வர மாதிரி எடுத்துக்கலாம். அதை ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறமா தண்ணி எல்லாத்தையுமே நல்லா வடிகட்டிட்டு 1 லிட்டர் தண்ணியில் இதையும் சேர்த்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த அளவு நல்லா வெந்திருக்கும். நம்ம கையால் மசிச்சு பார்க்கும்போது ஈஸியாக மசிக்க வரணும், அந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கும். இதுக்கு நம்ம ஒயிட் சுகர்லாம் சேர்க்க போகிறது கிடையாது. வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். பாதியில் இருந்து ஒரு வெல்லை கட்டி வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கப் வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது நல்லா கரையிற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ அது நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு மேஷர் வச்சு அந்த பயிர் வந்து இன்னுமே நல்லா மசிஞ்சு வரா மாதிரி நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து இனிப்பு பத்தலை அப்படின்னா கடைசியாக நம்ம கொஞ்சமாக வெல்லம் அப்படி இல்லைன்னா உடைச்ச சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகரை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு ஹெல்த்தியான வெர்சனில் ஒரு ஐஸ்கிரீம் செய்கிறதுனால கண்டிப்பாக ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணதுக்கப்புறமா இன்னுமே நல்லா வெந்து மசிஞ்சு வந்திருக்கும். இந்த டைமில் நாம் மில்க் மைட் வந்து ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சுசு பக்கட்னு சொல்லுவாங்க. கெட்டி பால், இனிப்பு பால் வந்து ஹாஃப் கப் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க, அது ரொம்ப மஸ்ட்டு. அடி பிடிச்சிருச்சுன்னா அப்புறம் எல்லாமே கெட்டு போயிடும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது ஒரு கப் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஃபுல் க்ரீம் இருக்கிற மாதிரி கெட்டியான பால் வந்து சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட கெட்டி பால் இல்லை அப்படின்னா பால் பவுடர் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன்லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஒரு கப் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பால் சேர்த்து நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா சரியாக 1 லிட்டர் அளவுக்கு தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம்.
ஐஸ்கிரீம் இன்க்ரீடியன்ட்ஸில் தேங்காய் பால் வந்து இருந்தாலே எனக்கு அது ரொம்பவே ஃபேவரட் ஆயிரும். ஏன்னா நாக்கில் அப்படியே மெல்ட் ஆகிரும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அதுவும் நம்ம வீட்டில் இதை வச்சு பண்ணியிருக்கோங்கிற ஃபீல் நமக்கே இருக்காது, அவ்வளோ சூப்பரான ஒரு ஐஸ்கிரீமாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கெட்டியான பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா சூடு எல்லாமே நல்லா போகிற மாதிரி நல்லா ஆற வச்சுக்கலாம். ஸ்டவ்வை இப்போ ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா ஆற வச்சுட்டு வீட்டில் ஐஸ் பாப் ஸ்டிக் வந்து இருந்துச்சு அப்படின்னா, நம்மங்கள்ட்ட அந்த அச்சு இருந்துச்சுன்னா அதுலேயும் ஊற்றி ஃப்ரீஸ் பண்ணுங்கள். நான் வந்து இந்த மாதிரி பெப்சி ஐஸ் பேக்கெட்டில் வந்து ஃப்ரீஸ் பண்ண போகிறேன். இதில் சேர்த்துட்டு சரியாக 8லேருந்து 10 மணி நேரம் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா செம்ம எம்மியான நாக்கில் அப்படியே மெல்ட் ஆகிற ஒரு ஐஸ்கிரீம் ரொம்ப ஹெல்த்தியான வெர்சனில் நம்ம பண்ணியிருக்கோம். இதை பயப்படாமல் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ப்ரோட்டீன் ரிச்சான ஐஸ்கிரீம்.
ரெசிபி பிடிச்சிருந்தா.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.